சிங்களாஞ்சேரி பகுதியில் 8 ஆண்டுகளுக்கு முன் மேம்பாலம் அமைய கையகப்படுத்திய வீடுகள் மற்றும் இடங்களுக்கு இழப்பீடு தராமல் ஏமாற்றியதாலும் மாற்றிய இடம் தராததாலும் 6 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் நடவடிக்கை எடுக்க கோரி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. திருவாரூர் அருகே தண்டலை ஊராட்சியில் சிங்களாஞ்சேரி பகுதியில் சாலை குறுக்கே செல்லும் ரயில்வே கேட் வாகனம் பொதுமக்கள் கடக்க மேம்பாலம் கட்டும் இடத்திற்கு 8 ஆண்டுகளுக்கு முன்பு வீடுகள் இடங்கள் கையகப்படுத்தும் பணி நடைபெற்றுள்ளது. இதில் மேம்பாலம் அமைய பெற்றுள்ள இடத்தில் வசிக்கும் 6 எளிய குடும்பங்களிடம் மாற்று வீடும் இழப்பீடாக ரூபாய் 10 லட்சம் தருவதாக ஒப்பந்தம் செய்யப்பட்டு உறுதியளித்துள்ளனர்.
8 ஆண்டுகளுக்கு பிறகு மேம்பாலம் கட்டும் பணி நடைபெற்று வருவதால் அங்கு குடியிருக்கும் குடியிருப்பு பகுதி மக்களுக்கு பாலம் கட்ட திட்டமிட்ட போது நிலம் கையகப்படுத்தப்பட்டு இழப்பீடு தொகையின் மதிப்பின்படி ரூபாய் 10 லட்சம் தராமல் ரூபாய் 3.50 லட்சம் கொடுத்துவிட்டு தற்போது வீட்டை காலி செய்து இடித்துள்ளனர். இதனால் வழங்க கோரியும் சிங்களாஞ்சேரி பகுதி மற்றும் 6 குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வீடுகள், கூலி வேலை, ஆடு மாடுகள் என வாழ்வாதாரத்தை இழந்து ஏமாற்றப்பட்டதால் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் விசாரணை செய்து வாழ்வாதாரத்தை பாதுகாத்து மாற்று இடமும் கூடுதல் இழப்பீடு தொகையும் நிவாரணமும் கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என ராமு, மணிமேகலை, நாகராஜன், மஞ்சுளா, சுப்பம்மாள், செல்வராஜ், ராமு, தினேஷ், ரமேஷ், இந்திரா, சாமிநாதன், முத்துலட்சுமி ஆகியோர் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
திருவாரூர் தாலுக்கா மன்னார்குடி சாலையில் அமைந்துள்ள சிங்களாஞ்சேரி அருகில் ரயில்வே மேம்பால பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிக்கு நிலம் எடுப்பு பணி எடுக்கப்பட்டு அங்கே இருந்த ஏழை எளிய குடும்பங்களின் வீடுகளை வந்து அப்புறப்படுத்தி அவர்களுக்கு உரிய நிவாரணமும் அவர்களுக்கு உரிய இழப்பீடு தொகையும் அந்த வீடுகளுக்கு பதிலாக மறு வீடு அமைத்து தருவதாகவும் இடத்துக்கு பதில் இடமும் தருவதாகவும் கூறி அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த இழப்பீடு தொகை என்பது வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்பு மதிப்பீடு செய்யப்பட்டு அன்று இருந்த மதிப்பீடு தொகைப்படி 10 லட்ச ரூபா தருவதாக கூறியிருந்தார்கள். அந்த 10 லட்சத்தில் தற்போது ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்க வீடுகளை காலி செஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து 3.5 லட்சம் தான் கொடுத்துருக்குறாங்க. மீதி தொகை இன்னும் கொடுக்கல. வீடு வந்து ஒரு மனையை ஒரு பிளாட்டை வந்து 1200 சதுரடியை வந்து இரு நபர்களுக்கு வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது 600 சதுரடி கொடுத்துருக்காங்க. இதில் அவங்களுக்கு போதுமான வசதி இல்லை. ரெண்டாவது அவங்களுக்கு இப்போ வீடு வசதி இல்லாமல் வந்து வாடகை வீட்டிலலாம் வந்து மாதம் 6000 ரூபா வாடகை கொடுத்துட்டு எல்லாருமே வந்து இருந்துட்டுருக்காங்க. எல்லாருமே கூலி தொழிலாளர்கள் தான். அன்றாடம் தினந்தோறும் 200 ரூபா 250 ரூபாய்க்கு வேலை பார்க்குறவங்க தான். இதனால் அவங்க மாதம் வந்து வாடகை கொடுக்குறதுக்கே அவங்களுக்கு போதுமான வசதி இல்லை. பொருளாதார வசதியில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு வந்து அரசு உடனடியாக கூடுதல் கவனம் செலுத்தி அவங்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு உடனடியாக வீடு அமைச்சு கொடுக்கணும், அவங்களுக்கு போதுமான இடவசதி கொடுக்கணும். இந்த நடப்பாண்டு மதிப்பீடு செய்யப்பட்டு அவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் இன்றைக்கி மனு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 6 வீடு வச்சுருக்காங்க சார்.
எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு?
இப்போ 3.5 லட்சம் கொடுத்துருக்காங்க சார் ஒரு வீட்டுக்கு மதிப்பீடு. அன்றைய மதிப்பீடு படி 10 லட்சம் பேசியிருக்கிறாங்க. அதில் 3.5 லட்சம் தான் கொடுத்துருக்காங்க. 10 ஆண்டுகளுக்கு முன்ன மதிப்பீடு அது. இப்போ நடப்பாண்டு மதிப்பீடு கூடுதலாக இருக்குது சார்.
வேறு பற்றி அவங்கள தொடர்பு கொண்டு.
இப்போ அரசு அலுவலகம் கும்பகோணத்துக்கு போய் எல்லோரும் போயிருக்காங்க. அவங்களும் ஏற்கனவே மதிப்பீடு செய்யப்பட்டது தான் சொல்லி அவங்களும் கைவிட்டுட்டாங்க. உரிய நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை சார். என் பேர் சந்திரபோஸ்.